நண்பர்களே, இன்னைக்கு தான் ஜனவரி ஃபைவ். நான் உலகத்துக்கு வந்து இன்னையோட இருபத்தி மூணு வருஷம் ஆகுது. இந்த இருபத்தி மூணு வருஷத்துல இன்னைக்கும் என்னால் சீக்கிரம் எந்திரிக்க முடியல, லேட்டாக தான் எந்திரிச்சேன். சரி லேட்டாக தான் எந்திரிச்சிட்டோம், லேட்டஸ்ட்டாக கிளம்பலாமேன்னு சொல்லி டக்கு புக்குன்னு ப்ரஷ் பண்ணிக்கிட்டு அப்படியே கிச்சனுக்குள்ளே போய் பார்த்து எங்கள் மம்மிக்கு ஹெல்ப் பண்ணலான்னு போனேன். எங்கள் மம்மி உதவி பண்ண போனேன் என்ன, நீ வேலைக்கு வாரியா வேதனைக்கு வாரியான்னு சொல்லி எங்கள் மம்மி என்னை அடித்து வெளியே விரட்டி விட்டுட்டாங்க. சரின்னு சொல்லி அப்படியே வந்து எங்கள் அப்பா கூட இருந்து துள்ளாத மனமும் படத்தை துள்ளி துள்ளி கொஞ்ச நேரம் பார்த்துட்டு அப்படியே நாங்கள் குமார கோயிலுக்கு போகலான்னு கிளம்பிட்டோம். வீட்டில இருந்து கிளம்பியாச்சு. போயிட்டு
ஏதோ
அதுக்கு அடுத்த குளம் இருக்கு, இப்படி சுத்தி போனா போலாம்ல. என் சட்டை எங்க போட்டு வந்துருக்கீங்க, தூக்கிட்டு போன என்னத்துக்குல அவங்க காஸ்ட்லி சட்டல.
இந்த சட்டெல்லாம் எவன் எடுப்பான்?
இந்த இது அது என்னது ஸ்டூடியோல எடுத்தது.
எவனும் எடுக்க மாட்டான். ஸ்டூடியோ இல்லடா, ஸ்டூடியோ.
ஆஹ் ஸ்டூடியோல எடுத்தது.
அவ்வளவுதான் வாழ்க்கை.
இது எங்க பக்கத்தூரு. எங்க ஏன்னா அண்ணா இருக்குல்ல அந்த சைட்ல தெரியுறது தான் குமார கோயில், முருகன் கோயில் இருக்குது அந்த சைடு தான். அந்த சைடு தண்ணி நல்லா இல்லாததுனால அப்படியே சுத்தி வந்து இந்த குளத்துல வந்துட்டோம். இப்போ இந்த குளத்துல இருந்து குளிச்சுட்டு திரும்ப நாங்க அங்கதான் போக போறோம். பிடிக்குமா?
முன்னாடி இந்த குளத்துல முதல்ல உண்டு தெரியுமா?
அப்படியா?
ஆமா, எங்க தாத்தா கூட ஒருக்கா வரும்போது இதுலதான் படுத்து கிடந்து அவர் அவர் கள்ளத்துக்கு எரிஞ்சாரு ஓடிட்டு.
ஆ ம் இதெல்லாம் உண்மைதான்.
அதுக்கப்புறம் ஆமா உண்மையாட்டு. அதுக்கப்புறம் தான் குளிச்சோம் நாங்க.
இந்த குளத்துக்கு பேரே முதல்ல குளம் தானே.
ஆமா
மச்சான், யாரா இவனுங்க? எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க?
குளிச்சது போதும்னு நினைக்கிறேன். கரையேறிடுவோமா?
ஆமா, அழுக்கு போயிரும் பத்தியா?
ரொம்ப நம்ம இவ்வளவு நேரம் குளிச்சா செட் ஆகாது, தண்ணிக்கே பிடிக்க.
ஆமா, உடம்புல அழுக்கெல்லாம் போயிரும் இருக்கு பத்தியா? தண்ணி விஷுவலா இருக்கு.
வாங்க முருகரை பார்க்க போலாம். குளிச்சு முடிச்சாச்சு. அதோ நேரம் ஆப்போசிட்ல இருக்கிறது தான் முருகன் கோயில். இங்க இருந்து குளிச்சுட்டு நம்ம அங்க போய் முருகரை தரிசிச்சுட்டு வர போறோம்.
சாமி கும்பிட போறோம்.
சாமி கும்பிட்டுட்டு அடுத்து என்னன்னு பார்க்கலாம். அடுத்து என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னைக்கு தான் என்னுடைய பிறந்த நாள். இந்த பிறந்த நாள் ஒரு சோகமான நாள் தான். முன்னாடி ஒரு காலத்துல ஒரு ஞாபகம் இருக்கா, நமக்கு பிறந்த நாள் வந்து நான் எவ்வளோ ஜாலியா இருக்கும் அந்த நாள்லாம்.
ஜாலியா இருக்கும் பத்தியா?
இதெல்லாம் ஒரு சேட் ரியாலிட்டி.
ஆமா,
முன்னாடி ஒரு காலத்துல பிறந்த நாள் இருந்தாச்சுன்னா அவ்வளோத்துக்கு குஷியா இருக்கும். ஒரு பத்து நாளுக்கு முன்னாடி கேலண்டர்ல எல்லாம் பார்த்து வைப்பேன், ஆ இன்னைக்கு நம்ம பிறந்த நாள், ஜாலி மிட்டாய் வாங்கலாம், புது ட்ரெஸ், ஸ்கூலுக்கெல்லாம் கலர் ட்ரெஸ் போட்டு போகலாம்.
எக்ஸைட்மெண்டா இருக்கும் பத்தியா? அது ஒரு அதான் முன்னாடி கலெண்டர்ல பாத்துட்டு ட்ரெஸ். ஆமா, எங்க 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 ஸ்கூல்ல தான் கரெக்டா அன்னைக்கு மட்டும் கலர் ட்ரெஸ் பத்தியா?
உங்க ஸ்கூல்ல கலர் ட்ரெஸ் உண்டா?
நம்ம மட்டும் தனித்துவமா தெரியும்.
ஆமா கலர் ட்ரெஸ். அப்ப யாராவது ஹோம்ஒர்க் ஒன்றும் பண்ணாண்டா, யாராவது அடிக்க வந்தா சார்
ஆமா, அடிக்க வந்தா அவரு சிவப்பு சரி என்ன பர்த்டே நாங்க நாளைக்கு சொல்லி கொடுத்துருவோம்.
பக்கத்துல இருக்க சொல்லி கொடுத்துருவா, சார் சார் அவனுக்கு பிறந்த நாள்.
ஆமா ஆமா, ஜாலியா
அதில் அது ஒரு ஜாலியா இருக்கு. ஆனா இப்ப பார்த்தா பிறந்த நாள் வாரதும் தெரியல, போறதும் தெரியல.
போறதுன்னு தெரியல, வயசுதான் போயிட்டே இருக்கு பத்தியா?
ஆமா வயசு ஆகுது.
ஆகுது.
ஐயோ வயசாவ. முன்னாடி வந்து அது எப்படி இருக்கும், சின்ன பையனா இருக்கும்போது எப்ப பெரிய அண்ணன் மார பக்கம், சே இந்த அண்ணன் மார மாதிரி இருந்தா எவ்வளவு ஜாலியா இருக்கும், நம்மளும் சீக்கிரம் வளர வேலைக்கு போறோம் வீடு அப் டேய் உனக்காது அப்படி இருக்கும்.
ஆமா, வேலைக்கு போகணும், வேலைக்கு போகல வேற நம்ம நம்மள சீக்கிரம் வளர்ந்து இதே மாதிரி வேலைக்கு போய் பெரிய வீடு வைக்கணும், கார் வாங்கணும்.
எனக்கு எப்படி இருக்குன்னா, ஓ பாரு அழகா ஃபிகர் எல்லாம் கூட்டிட்டு பைக்ல சுத்தாடுவோம் ஜாலி விடுவலுக்கு அப்படி. இப்ப வளர்ந்த பிறதான் தெரியுது, சின்ன பைக்கில பார்த்துட்டு எவ்வளவு ஜாலியா விளையாடிக்கிட்டு இருக்கானோ, நம்ம வேற கழுத கடந்த வயசாகுது, வீட்டுல போட்டு என்ன திட்டு திட்டாவேன்னு.
அப்படியே பெரிய ஆள் பத்தியா? ஜாலியா விளையாடிட்டு இருக்காங்க. அதான் வேலைக்கு போ,
ஆமா முன்னாடி நம்மள மாதிரி இருந்தவனை பார்த்து பொறாம போட்டுட்டு இருந்தோம். இப்ப நம்மளோட குட்டியா இருக்கவனை பார்த்து பொறாம போட்டுட்டு இருக்கோம்.
குட்டியா இருக்கவளை பார்த்து போறோம். அப்ப அவங்களும் இப்ப நம்மளை பார்த்து அப்படியே யோசிப்பானு பத்தியா?
ஆமா இப்ப குட்டி குஞ்சான்ஸ்ல என்ன சொல்லிட்டு இருப்பானோ, என்ன மாதிரி ஆவணும் அப்படி நினைக்க மாட்டானா?
சிவானல்ல போல ஆகணும், ரீல்ஸ் செலிபிரிட்டி ஆகணும்
இதுக்கு வாய்ப்பு இல்ல, அப்படி எல்லாம் நினைக்க மாட்டானோல.
அப்படி அப்படி நினைப்பானோல.
நானே ஒரு ஆளு, நானே
உனக்குள்ள நிறைய திறமை இருக்கு, அது உனக்கு தெரியல.
நீ நினைப்பியா என்ன மாதிரி ஆகணும்னு?
இல்ல நான் நினைக்க மாட்டேன், நான் நினைக்க மாட்டேன்.
ஏன் நீ நினைக்க வேண்டியதில்லை என்ன மாதிரி ஆகணும்னு?
என்ன சின்ன பைக்க தற்கொலை பைக்க எவ்வளவு யோசிப்பாங்கல்ல.
ஓ அப்படி தற்கொலை பைக்க. ம் ஓ உனக்கு அறிவுண்டா?
கொஞ்சம் அறிவுண்டு பத்தியா எனக்கு? ஆமா
டேய் நீ ஆறாம் கிளாஸே ஆறு தடவை படிச்சு பாஸ் ஆகாதவன்னு எனக்கு தெரியும் உன்னை பத்தி. இது ஒரு காலம் நீ எல்லா சப்ஜெக்ட்லயும் பாஸ் ஆயிருக்கிறியால?
கிடையாது, இல்ல ஆனது இல்ல.
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா?
அப்புறம் என்ன உனக்கு அறிவு இருக்கு?
நீ அறிவுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லைல்ல.
எதுக்கு அறிவுக்கும் உனக்கும் தான் சம்பந்தமே கிடையாது.
அப்படி கிடையாது.
அதானே
ஒரு பேப்பர் வந்து நம்ம இத லைஃப தேர்ந்தெடுக்க கூடாதுல, புரிஞ்சா?
சிங்கிள் தோ ஓ பேப்பரு தேர்ந்தெடுக்க கூடாதா?
ஜஸ்ட் ஒரு பேப்பர் அது.
சரி ஃபைவ் டூ சார் எத்தனை?
டென்.
இதுவே சரி, அதையே அஞ்சு நேரம் யோசிச்சு தான் சொல்ல. சரி பேப்பர் தான்.
ஏய் மேக்ஸ்ல வீக்கு.
சரி ஆறு பால் ஆறு சிக்ஸ் அடிக்கும், ஆறு பால் ஆறு சிக்ஸ் அடிக்கும். அப்போ மொத்தம் ஒரு பேட்ஸ்மேனுக்கு எத்தனை ரன் வரும்?
ஆமா, ஆறு பால்ல ஆறு சிக்ஸ் அடிச்சா சிக்ஸ்டி சிக்ஸ்.
ஆறு சிக்ஸ் சிக்ஸ்
நீங்க ஒரு தத்தியா இருக்கீங்கன்னு நினைச்சோம். ஆனா இப்படி ஒரு புத்திசாலியா இருப்பீங்கன்னு நினைச்சே பார்க்க.
சிக்ஸ்டி சிக்ஸ் ஆறு பால்ல ஆறு சிக்ஸ் அடிச்சா சிக்ஸ்டி சிக்ஸ் வருமா?
வாயில வரல.
பாத்தியா?
சிக்ஸ்டி சிக்ஸ் வரும்.
இதாம படிப்பு முக்கியம். இருந்தாலும் எனக்கு படிப்பு வராது. இருந்தாலும் இது நான் கொஞ்சம் கிரிக்கெட் பார்க்கறதால இதெல்லாம் எனக்கு தெரியும். ஆறு six six or thirty six. Okay come on.
O thirty சிக்ஸா?
ம் தேர்ட்டி சிக்ஸ். இதெல்லாம் ஒரு ஜென்ரல் நாலேஜ்ல தனு, நீ ஜென்ரல் நாலேஜை வளர்த்துக்கணும்ல.
நீ கலக்கிட்டியே. தேர்ட்டி சிக்ஸ் அது வந்து நான் வந்து எனக்கு வந்து மைட்டை மறந்து போச்சு.
இன்னையோட எனக்கு எத்தனை வயசு தெரியுமா? கண்டுபிடி எனக்கு எத்தனை வயசுன்னு.
இருபத்தி ஏழா?
விட்டா இவன் முப்பத்தி ஏழும்பா.
இல்ல இருபத்தி நாலு.
எனக்கு பத்தொன்பது வயசு தான் ஆச்சு.
இல்ல இல்ல பத்து இருபது பிறந்துரு அப்படிதானே?
பத்தொன்பது முடிச்சு இருபது பான் ஆயிருக்கு, இருபது பிறந்திருக்கு. ம் இருந்தாலும் ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு வயசாக வயசாக. நாடி ச்சே அது என்னது தா நாடிங்க, தாடி எல்லாம் நிறைய தாடி வளரவே மாட்டேங்குதுல. இருந்தாலும் வயசு மட்டும் போயிட்டே இருக்கு. கொஞ்சம் தாடி வளர்ந்தா எப்படி இருக்கும்?
எனக்கெல்லாம் வரல, வளரவே இல்லை.
நம்ம உனக்கு உனக்கா நீயா சரி குட்டி பையன், எனக்கு பாரு எவ்வளவு வயசாச்சு, இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் தான் தாடி வளருது. நல்லா அப்படி கேஜிஎஃப் தாடி மாதிரி வளர்ந்தா தான் ரக்கடா இருக்க முடியும்.
அது மட்டும் இந்த ஆயில் வாங்கி போட்டிருந்தேன், பதாஞ்சலி
எந்த ஆயிலு? பதாஞ்சலி. பதாஞ்சலி ஆயில் கிடையாது. சரி நம்ம முருகர்கிட்ட போய் தாடி வளருது, முருகர்கிட்ட போய் இந்த வருஷமா அது எல்லா வருஷமும் தான் நாசமா போகுது, இந்த வருஷமா அது ஏதாவது நல்லதா பார்த்து பண்ணி விடுங்கன்னு சொல்லி ஒரு கோரிக்கையை போட்டு வரோம்.
சோப்பு தான் உண்டோ பதாஞ்சலியில. எல்லா வருஷமும் நாசமாகவும் இந்த வருஷம் நக்கிட்டு வேறுமா இருக்கும் ஒரு ஐடியா.
யா யா ஆமா.
அவர்கிட்ட எல்லாத்தையும் மேலே இருக்கவும் பார்த்துக்கிடுவான்.
எல்லாம் அவன் பார்த்துப்பா.
முருகா ஒண்ணு நம்பிதான் வாரோம் வா. இது வந்து விநாயகர் கோயில். விநாயகரை பார்த்தாச்சு. இனி நேரா முருகர்கிட்ட போவோம். முருகரை பார்த்துட்டு வரோம். முருகா உன் நடையாவும் ஒரு நல்ல பாட்டு பாடிட்டு வாழ ஒரு பக்தியா. இன்னொரு நான் பாரு எவ்வளவு பக்தியா இருக்கு.
இருக்கிற பாட்டா?
இந்த டூ கே கிட்ஸை பாருங்க, இது இல்ல பாவாடை பேண்ட், இந்த பேண்டையும் போட்டு வந்துடுவோம் நாங்க.
ஏய் ஓவரா நீ ஓவரா பண்ணாலியா? போடவே மாட்டேன். நேற்று வரை இந்த இந்த ட்ரெஸ் தான் போட்டிருக்கேன்.
இல்லை நான் இருந்தாலும் எங்க அப்பாட்ட இருந்து கடன் வாங்கிட்டா வந்துட்டேன் கோயிலுக்கெல்லாம்.
கோயிலுக்கெல்லாம் போறாங்களே அப்படின்னு நினைச்சேன். ஆ சரி, ம் பிள்ளையார்ட்டியா?
சரி கோயிலுக்கு போனேன் இல்லை என்ன வேண்டாம் இப்ப பிள்ளையார்ட்ட? ஆ
ஆ பிள்ளையார்ட்ட எல்லாரும் நல்லா இருக்கணும்.
யார் நீ?
ஆமா
இல்லை என்னல உருட்டு இது உண்மை இதுல என்ன வேண்டன?
உண்மையா உண்மையா நான் சொன்னேன் எல்லாரும் நல்லா இருக்கணும், நான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படின்னா யோசிக்க மாட்டேன் தனியா.
ஆ நீ நீ என்ன வேண்டி இருப்ப எனக்கு தெரிஞ்சு?
வேலைக்கு போகக்கூடாது, வேலைக்கு போ வேலைக்கு போகாமலே வீட்டில் வீட்டில இருந்தே பணம் சம்பாதிக்கணும்.
வேலைக்கு போகக்கூடாது, அது வேலைக்கு போகாமலே வீட்டில் இருக்கணும். மாசம் வீட்டில் பணம் சம்பாதிக்கணும். மாசம் கணக்கு லட்சம் கணக்குல நமக்கு ரூபா அக்கௌண்ட்ல ரூபா ஏறிட்டே இருக்கணும் முடிஞ்சா.
ஆனா நம்ம வீட்டில் இருக்கணும்.
ஆனா வீட்டில் இருக்கணும்.
அதான் ஒரு நான் அதுக்கு தான் ஐடியா பண்ணிட்டு இருக்கேன்.
அந்த மாதிரி வேலை இருக்கான்னு நானும் சர்ச் பண்ணிட்டு இருக்கேன். நான் கூகுள் அடிச்சு பார்த்தேன், ஏன் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தேன்.
கடல்ல இல்லையா?
கூகுளில் சர்ச் பண்ணி பார்க்குறது கூகுள் என்ன திட்டுது.
காலங்காத்தால ஒரு ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே.
கூகுள் கூகுள் திட்ட மாதிரி கூகுள்கிட்ட போய் சர்ச் பண்ணிருக்கிறீல.
ஆமா, கூகுளே காண்ட் ஆயிட்டு என் மேல, கூகுளே காண்ட் ஆயிட்டு.
இது எப்படி தெரியுமா? How to make a chicken curry without chicken, அது மாதிரி how to get lakhs money without doing anything.
without chicken அந்த மாதிரி out Lakshmi without Anything. ஆ
அதானே? அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாதுல.
குட்டி ஆட
கோயிலை பூட்டி கிடக்கு. ஐயோ நம்ம வந்து நேரம் சரியில்லை.
உள்ள போலாமா?
பூட்டி கிடக்கு, எப்படி போக முடியும்?
வெளியே இருந்து கும்பிட்டுட்டு போயிடுவோம்.
வெளியே இருந்தே கும்பிடுங்க முருகா.
அவ்வளோதான் வாழ்க்கை பத்தியா.
நம்ம நாங்கள் எழும்புனதே லேட்டு, பன்னிரெண்டரைக்கு. அவர் முருகரே டியூட்டி டைம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டார்.
முருகரே கடுப்பாயிட்டாரு யாருக்கு.
இனி மு முருகருக்கு மார்னிங் டியூட்டி முடிஞ்சு இனி ஈவினிங் டியூட்டி தான் இருக்கான். அஞ்சு மணிக்கு தான் வருவாராம். அதனால அவருக்கு நடையில இருந்து பக்தியுடன் வேண்டிக்கிட்டு வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். ஓ முருகரை பார்க்க நம்ம கொடுத்து வைப்பில்லைன்னு எங்கிட்ட இந்த பாவிகளை பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்டு அவரே கோச்சிக்கிட்டு போயிட்டாரு.
ம் அவரே போயிட்டாரு.
ம்
அதுக்கு நல்லா இருக்கு பத்தியா.
நல்லா இருக்குல்ல?
ம்
பால் சர்வத்தை அடிச்சாச்சு. அப்புறம் இனி நேராக வீட்டுக்கு வீட்டுக்கு போயிட்டு அடுத்து என்னன்னு நம்ம பார்க்கலாம்.
இன்னைக்கு சிவாஜி பிறந்த நாள். காலையில் கோயிலுக்கு போயிட்டு வந்ததுலேருந்து ஃபுல்லாக ஃபோன் நோண்டிகிட்டே இருக்கான். அதான் என் ஆமாம், அது ஃபுல்லாக பேசிகிட்டே இருக்கான்.
எவர்கிட்ட பேசேன்னு தெரிய மாட்டேங்கி, சும்மா பேசிக்கிட்டே இருக்கான்.
ஒரு மாதிரி சிரிச்சிட்டு ஒரு மாதிரி ஜாலியாகவே இருக்கான். அதனால் எங்களை எங்கே நாங்கள் ரீல்ஸ் எடுப்போம்னு சொல்லி கூப்பிட்டா கூட வரமாட்டேங்க. அதான் இன்னைக்கு பிறந்த நாள் வேறையா பையனுக்கு, அதான் நம்ம ஒரு சின்ன சர்ப்ரைஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு பிளான் போட்டிருக்கோம்.
ஆமா,
சர்ப்ரைஸ் ஆவானான்னு தெரியலை, சரி ட்ரை பண்ணுவோம்.
என்னால பார்த்தீங்கன்னா சிவபிரதீஷ் கேக் எல்லாம் வாங்கியாச்சு. இந்த பையன் தூங்கிட்டு இருக்கான். நீ போய் சர்ப்ரைஸ் பண்றது மட்டும் தான் பாக்கி, அவ்வளோதான். பயலை என்னை முடிச்சு விடணும், அவ்வளோதான் நண்பர்களே.
சரி, நம்ம இப்போ கேக்கெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ எல்லாரும் வந்தாச்சு. இன்னும் அங்கே ரெண்டு பேர் அங்கே எல்லாரும் ப்ரிப்பேர் ஆகிட்டோம்.
ஆமா
இப்போ கேக்கு வாங்கிட்டு வந்திருக்க பாருங்க, கேக் இங்கே தான் இருக்குது. இப்போ அவன் வீட்டுக்குள்ளே தான் இருக்கான். நம்ம வீட்டுக்குள்ளே போய் அவனை ஏதாவது சொல்லி சர்ப்ரைஸாக கூட்டிகிட்டு வருவோம். எல்லாரும் வந்தாச்சு. இங்கே பாருங்க, எல்லாரும் ஒளிஞ்சு நிற்காங்க. க்ளோஸ் பையெல்லாம் அடிக்கிறதுக்கு அவ்வளோவான்றே. சரி வாங்க நம்ம
அண்ணாரி அண்ணாரி போலீஸ் வந்துருக்குல, போலீஸ் வந்துருக்குல.
உன்னை தேடி போலீஸ் வந்துருக்குல.
வாழை ஒரு வாழை கூப்பிடாங்கள, வாழை வாழை ஆமால வாழை தெரியல, ஆமால இதுக்குன்னு தெரியல, ஒண்ணாமல கூப்பிட்டுருக்கு வாழை.
தெரியல, வாழ வெளியே வாழ, என்ன டேய் வாழ டேய் போலீஸா? ஆமால, எதுக்குன்னு தெரியல. ஒன்னு நம்மளை கூப்பிட்டு
ஓ சர்ப்ரைஸா இருக்கேடா, என்ன கண்டே.
எங்க சர்ப்ரைஸ் நீ கண்டே பிடிக்க முடியாது.
கண்ணு அடிச்சுட்டாங்க.